Kicha's ஃபார்மிங்கிலிருந்து ஹேமலதா பாலகிருஷ்ணன் அன்பு வணக்கங்க. யாருக்கு தாங்க ஆசை இருக்காது என்றைக்கும் கரு கரு கூந்தலா அப்படியே பளபளன்னு முகத்தோடு இருக்கணும்னு? ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதுக்காக ஏகப்பட்ட ஹேர் பேக்கு அப்புறம் ஃபேஸ் பேக்குன்னு நிறைய செலவு பண்ணுறோம். ஆனால் ஒவ்வொன்றிலும் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ கெமிக்கல்ஸ்லாம் இருக்குது. அது நமக்கு அலர்ஜி நிறைய ஏற்படுது. இதெல்லாம் தவிர்க்கணும்னா அதாவது
கெமிக்கலும் இல்லாமல் எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் முழுக்க முழுக்க ஹெர்பல் பேக் கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்குங்க.
Two in one எப்படின்னு கேட்குறீங்களா? ஃபேஸ்க்கும் போடலாம், அப்புறம் தலைக்கும் போடலாம். ஆமாங்க, உண்மையை தான். இங்கே பாருங்கள், முழுக்க முழுக்க ஹெர்பல், எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை, எந்த ஒரு
ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் இல்லை, ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே இல்லைங்க. எல்லாமே ஹெர்பல் தாங்க. பறித்து இலை இலை பொடி பண்ண
தடவிக்கலாம், தலைக்கும் தடவிக்கலாம். இது ஃபேஸ்க்கு தடவணும் அப்படின்னா இதில் நீங்கள் கொஞ்சம் எடுத்து பால்லையோ அல்லது தயிர்லேயோ தேன்லேயோ எதுலேயோ மிக்ஸ் பண்ணி நம்ம அதை ஃபேஸில் தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இதே வந்து கொஞ்சம் வெந்நீர், வெது வெதுப்பான தண்ணி, வெந்நீர் வேண்டாம், வெது வெதுப்பான தண்ணி, இல்லாட்டி வெது வெதுப்பான பால், இல்லை தேங்காய் பால், எதில் இதை அழகாக மிக்ஸ் பண்ணி தலையில் தடவிட்டு அதே மாதிரி ஒரு அரை மணி நேரம் அதுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் தாராளமாக இதை நம்ம தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சிகக்காய் போட்டு தலையை குளிக்கலாம். முகத்துக்கு வருமா அப்படியே நல்லா தேய்ச்சி குளித்தோன்னா அது முகம் வந்து அவ்வளோ சாஃப்டாக பளபளப்பாக இருக்கும். ஏன்னா இந்த ஹெர்பல் பொடியில் இயற்கையாகவே ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது, அப்புறம் அமினோ அமிலங்கள், அப்புறம் வந்து இதில் டேனின், ஃப்ளாவனாய்ட், இது மாதிரி சத்துக்கள்லாம் இதில் இருக்குது. இது மட்டும் இல்லை, இதில் vitamin A, vitamin C, vitamin E இருக்குது. அப்புறம் இதில் வந்து இரும்பு சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், புரதம் எல்லாமே இதில் நிறைஞ்சிருக்கு. அதோட இது பாக்டீரியா எதிர்ப்பு பண்பு இருக்குது, அழற்சி எதிர்ப்பு பண்பு கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான ஒரு ஹெர்பல் பேக் இது. இது வந்து எப்படி ரெடி பண்ணணும் என்ன அப்படிங்கிறத எல்லாமே இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு நான் விவரமாக சொல்கிறேன். நானே அப்ளை பண்ணிக்கிட்டு அப்படியே வீடியோ எடுக்கிறது நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால் என்னோடய ஒரு சப்ஸ்கிரைபரோட வீட்டுக்கு போய் இன்றைக்கி இதை போட்டு உங்களுக்கு இது என்ன அப்படிங்கிறத விவரமாக சொல்கிறேன். இந்த ஹெர்பல் பொடி வந்து நம்ம முகத்தில் தடவரைச்சா நம்ம முகத்தில் இருக்கிற அந்த எரிச்சலை போக்குது. முகம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அப்படியே ஒரு சருமத்தில் வந்து ஒரு பொலிவு கிடைக்கும். இது அது மட்டும் இல்லை, முடிக்கு போடும் வச்சா முடி நல்லா கருகருன்னு இருக்கும். அந்த முடியும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். முடி உதிர்தல் குறையும். முடிக்கு வந்து நல்ல எனர்ஜி கிடைக்கும். நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னால் சும்மா லேசாக அப்படியே நம்ம அந்த தலைக்கு அப்படி ஹெட் மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம அப்படியே ஆஸ் யூஷுவல் எப்படி தடவுவோமோ நம்ம இதை தொடர்ந்து யூஸ் பண்ணலாம். நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிது. ரொம்ப நல்லா இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குட்டி கப் எடுத்துப்போம். அதில் வந்து அந்த பேக்கிலேருந்து ரெடியாக இருக்கிற அந்த பவுடரை எடுத்து இந்த கப்பில் போடலாம். போட்டுட்டு அது முதல்ல இப்போ நம்ம தலைக்கு தான் தடவ போகிறோம். அதனால் வந்து தேவையான அளவுக்கு எடுத்து போட்டுக்கிட்டு கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி அதில் விட்டு இப்போ முதல்ல ஸ்பூனில் நல்லா கிளறேன். அது கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறனால இன்னும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நமக்கே தெரியும் அந்த அளவுக்கு வந்ததும் ஸ்பூனை எடுத்துகிட்டு கையாலே அந்த கட்டி இல்லாமல் நல்லா இப்படி ப பிசைஞ்சு விட பாருங்கள். நல்லா இப்போ நான் கரெக்டான ஸ்டேஜஸ் தான் போகிறோம். தலைக்கு நல்லா தடவலாம். கட்டி இல்லாமல் நல்லா கையில் கரைச்சிக்கிட்டேன். தலைக்கு வந்து தேங்காய் பால், பால், தயிர் எது வேணாலும் கலந்து தலையில் அதோட மிக்ஸ் பண்ணி தடவலாம். பொதுவாக இப்போது வெது வெதுப்பான தண்ணியில் கலந்துருக்கேன். ரெடியாக இருக்கீங்க போல இருக்கே. உங்களுக்கு தடவலாமா இப்போது? ஓகேப்பா. இப்போ நம்ம இவங்களுக்கு உச்சந்தலையிலேருந்து அந்த நுனி முடி வரைக்கும் நல்லா இப்போது தடவி விட போகிறோம். அப்போ வந்து ஒவ்வொரு அந்த முடியில் எடுத்து எடுத்து பகுதி பகுதியாக எடுத்து எடுத்து அப்படியே இப்போது தேய்ச்சி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் தாராளமாக ஊறலாம். அதுக்கப்புறம் சிகக்காய் போட்டு குளிக்கலாம். இது அந்த வடித்த தண்ணி வச்சு குளிக்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இதுலேயே நல்லா அந்த கொல கொழப்பு எல்லாமே இருக்கும், ஜெல் மாதிரி. அதனால் அவங்களுக்கு அது தேவைப்படாது. சிகக்காய் வேணும்னா மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அடி தலையில் எல்லாத்துலேயுமே நல்லா இப்போது தேய்க்க போகிறேன். தேய்ச்சதும் அவங்க வந்து கொஞ்ச நேரம் ஊறிட்டு போய் குளிச்சுட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போது அடி தலையில் ஹெர்பல் பேக் தலைக்கு போடுறதுனால பொடுகு தொல்லை, பேன் தொல்லை முக்கியமாக இருக்கவே இல்லை. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், தலைக்கு போடுறதை எப்படி முகத்துக்கு போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இது ஃபுல்லுமே வெறும் ஹெர்பல் தான், இலை மூலிகையில் செஞ்சது. ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது ஒரு பவர் பேக்குங்க. இதில் வந்து இந்த ஜிங்க்கு அமினோ அமிலம் இருக்குது இல்லையா, இது வந்து முடி வேர்க்கால்களை பலப்படுத்துது. இதில் இருக்கிற அந்த இரும்பு சத்து ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி முடி உதிர்வை தடுக்க வழிவகுக்கு. முகத்தில் தடவுறதுனால அந்த கரும்புள்ளியெல்லாம் போகும். அப்புறம் அந்த வெயிலில் போயிட்டு வந்த அந்த சுருக்கத்தை எல்லாம் எடுக்கும். அப்புறம் வந்து நல்லா முகத்தை வந்து மிருதுவாக்கி உங்களுக்கு புத்துணர்ச்சி இருக்கும். இந்த பேக் போட்டு குளித்த பிறகு உங்கள் முகத்துக்கும் நல்ல புத்துணர்வு இருக்கும், தலையும் ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பேக்கில் எந்த ஒரு கெமிக்கலே கிடையாது, எந்த ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது, எந்த ஒரு கலர் ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே இதில் ஆட் பண்ணலை. ஃபுல்லி நேச்சுரல் ப்ராடக்ட் இது. முடியினுடைய பளபளப்பை அதிகப்படுத்தி முடி வளர்ச்சியை ஊக்கப்படுத்துது, முடியை வலுவடைய செய்கிறது. தலையிலேருந்து நுனி முடி வரைக்கும் நல்லா வந்து நான் அந்த ஹேர் பேக் போட்டு நல்லா அப்ளை பண்ணிட்டேன். இப்போது அப்படியே முடிச்சு போட்டு கொண்டை போட்டு விட்டுருவேன். கிட்டத்தட்ட அவங்க ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து குளிச்சுட்டு வருவாங்க. எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போம். அதே சமயம் இப்போ நான் உங்களுக்கு ஃபேஸ் பேக் பண்ண போகிறேன். இதே பவுடரில் எப்படி பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். வாங்க. வச்சு ஆறின பசும்பால் வெது வெதுன்னு சூடில் இருக்குது. இப்போது அதை வந்து ஊற்றி அதில் வந்து இப்போது நான் அந்த ஃபேஸ் பேக் போடுறேன். போட்டுட்டு நல்லா அதை அதை கரண்டியில் மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போது நான் என்ன செய்ய போகிறேன், அவங்களுக்கு ஃபேஸ் பூரா அப்ளை பண்ண போகிறேன். அதை கண் பகுதியை விட்டுட்டு மீதி பகுதி எல்லாமே ஃபேஸில் தடவ போகிறேன். இதில் வந்து எந்த ஒரு அப்படியே கண்ணில் பட்டாலும் ஒன்றும் ஆகாது, ஜஸ்ட்டு வாஷ் பண்ணிட்டா போகிறோம். ஏன்னா எந்த கெமிக்கல் கிடையாது. இப்போது இவங்களுக்கு நான் முதல்ல வந்து கையாலே எடுத்து அப்படியே அவங்களுக்கு அப்ளை பண்ணுறேன்.
மிக்ஸ் பண்ணதுமே அப்படியே கொஞ்சம் குழ குழப்பாக இருக்கிறதுனால ப்ரெஷ்ஷு வச்சு தேய்க்கணுங்கிற அவசியம் இல்லை.
இது மாதிரி இருக்குது.
கை விரலே வச்சு அழகாக நம்ம இது பண்ணலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ப்ரெஷ்ஷில் தான் பண்ணுவீங்கனாலும் பண்ணலாம், ஒன்றும் இதில். நான் வந்து அப்படியே கை விரல்லே எடுத்து அவங்க நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸ்லேயும் அப்ளை பண்ணிவிட்டு கடைசியாக அந்த காது கழுத்து எல்லாமே நல்லா அதை அப்படியே கையால் தான் தடவி விட்டேன்.
ஹெர்பல் பேக்கை இப்படி வீக்லி ட்வைஸ் முகத்துக்கு போடுறதுனால முகத்தில் இருக்கிற கரும்புள்ளி மறையிறதோ, முகத்துக்கு வந்து நிறத்தை மேம்படுத்துது, முகத்தை வந்து நல்லா பளபளப்பாக ஆக்குது. நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஊறிட்டு இப்போ போய் குளிச்சுட்டு வந்திருக்காங்க. எப்படி இருக்குது அவங்களுக்குன்னு கேட்போம்.
கஞ்சி தண்ணி தலை குளிக்க எடுத்துகிட்டு போனேன்மா. அப்போ வந்துட்டு அதை தான் வச்சு எப்பயுமே நான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் இந்த ஹேர் பேக் போட்டதுக்கப்புறம் அந்த கஞ்சி தண்ணிக்கு அவசியம் இல்லாமல் போச்சு. ஏன்னா இதிலே சாஃப்டாக இருந்தது.
ஹெர்பல் பேக்கே ஜெல் மாதிரி உங்களுக்கு கிடச்சிருக்கு இல்லையா?
இதிலே நான் டேரெக்டாகவே வந்துட்டு சீக்கா பொடி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சாஃப்டாக குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஹேர் வந்துட்டு நல்லா பவுன்சியாக இருந்தது. ப்ளஸ் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஷைனிங்காகவும் இருந்தது, லுக்காக இருந்தது, நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. எந்த கெமிக்கலும் இல்லாமல், ஆர்டிஃபிஷியல் கலர் இல்லாமல், நேச்சுரலாக இயற்கையாக இந்த பொடியை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணி இப்போ தாராளமாக வாங்கி இதை யூஸ் பண்ணலாம்.
ஃபேஸ்க்கு போட்டிங்கல்ல ஹெர்பல் பேக், அது எப்படி இருந்ததுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஃபேஸுக்கும் சரி, ஃபேஸ் வந்துட்டு டல்லாக இருந்தது என்னுடைய ஃபேஸு. இது குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பிரைட்டாக இருந்தது. இது தொடர்ச்சியாக யூஸ் பண்ணால் நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. இது வந்துட்டு நல்லா இருக்குது.
இதுதான் அந்த two in one hair hair pack cum face pack. ஆமாங்க, இது யார் யாருக்கு வேணுமோ அவங்க வந்து இந்த வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
நாட்டு கொய்யா ரொம்ப நல்லது முடி வளர்ச்சிக்கு. அதனால் நாங்கள் நாட்டு கொய்யா இலையை தான் பயன்படுத்துகிறோம். கொய்யா இலையில நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்பு இருக்குது. அதனால் உச்சந்தலையில் ஏற்படுகின்ற பிரச்சனை, அதை பொடுகு தொந்தரவு கூட போக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருப்பதனால ஃப்ரீ ரேடிக்கலால் ஏற்படுகின்ற அந்த முடியின் சேதத்தை தடுக்குது. முடி உதிர்வு இதனால் தடுக்கப்படுது. முடியினுடைய வேர்களுக்கு ஊட்டச்சத்து வழங்கி முடி உதிர்வதை தடுக்குது. இதில் வந்து வைட்டமின் பி இருக்குது, வைட்டமின் சி இருக்குது. இது முடி வளர்ச்சியை தூண்ட உதவுது. ஃப்ளாவனாய்டுகள் வந்து உச்சந்தலையில் முடி வளர மிகவும் உதவுகிறது. இதுக்கு இது வந்து இந்த கொய்யா இலை சுருக்கங்களை போக்க பயன்படுது. அதாவது கரும்புள்ளிகளையும் போக்க உதவுது. தோலில் உள்ள அந்த வீக்கத்தை எல்லாம் போக்கி சரும துகள்களை இறுக்குகிறது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. அப்புறம் விட்டமின் சி, விட்டமின் ஏ, இரும்பு சத்து இதெல்லாம் இருக்குது இல்லையா? இதனால் இது என்ன ஆகுதுன்னா அந்த சருமத்துக்கு மிகவும் இந்த சத்துக்கள் வந்து பளபளப்பாகவும் சருமத்தில் இருக்கிற சுருக்கத்தை போக்கும், முதல்ல முகப்பருவை நீக்கவும் இது மிகவும் பயன்படுகிறது. இந்த இதில் இருக்கிற இரும்பு சத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. இதனால் சருமம் பளபளப்பாக இருக்குது. இதில் இருக்கிற நார் சத்து சருமத்தை ஈரப்பதமாக வச்சுக்க உதவுது. சருமத்தை மென்மையாகவும் இது விட்டமின் சி சருமத்துக்கு கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்கிறது. இதனால் சருமம் இளமையாக இருக்குது. விட்டமின் ஏ வந்து இந்த சரும செல்களை புதுப்பிக்க உதவுது. செம்பருத்தி நாட்டு ரகம் இது. இதுதான் வந்து நாங்கள் எங்களோட ப்ராடக்ட்டுக்கு உபயோகப்படுத்துகிறோம். செம்பருத்தி இலையில் வைட்டமின் ஏ, சி, கால்சியம், இரும்பு சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், அப்புறம் அமினோ அமிலம் எல்லாமே இருக்குது. அதனால் இரத்த ஓட்டத்தை இது வந்து மேம்படுத்தி உச்சந்தலையில் வறட்சியை தடுக்க இது மிகவும் முக்கிய பங்காற்றுது. அப்புறம் அந்த செம்பருத்தி இலை வந்து ஒரு நல்ல கண்டிஷ்னராக வேலை செய்யுது. ஏன்னா நம்ம தலையில் வந்து பல கெமிக்கல்ஸ் கலந்த ப்ராடக்டை வந்து நம்ம போட்டு உபயோகப்படுத்தி படுத்தி அந்த முடியினுடைய இயற்கை எண்ணெய் பசையெல்லாம் போயிடுது. இதனால் வந்து இதை நாம் திரும்ப ப பயன்படுத்தும் போது அந்த இயற்கையான அந்த தலைக்கு ஈரப்பதத்தை கொடுக்குது. முடியினுடைய பிஹெச் சமநிலையாக இருக்க இது ஒரு நல்ல ஒரு பயனுள்ள ஒரு மூலிகை. அப்புறம் மெலனின் உற்பத்தி செய்வதற்கு கூட இது உதவுது. அதனால் முடி வந்து சீக்கிரம் நரைக்காது, நரைக்கவும் விடாது. இதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது நம்ம முடி கருகருன்னு நல்ல நரையெல்லாம் வராமல் நல்லா இருக்கும். வைட்டமின் சி வந்து சரும ஆரோக்கியத்துக்கு உதவுது. செம்பருத்தி வந்து தலைமுடியை மிருதுவாக்குது. அதனால் முடி தலைமுடி உதிர்வையும் தடுக்கும். வறண்ட சருமத்தை ஈரப்பதமாக வைக்க உதவுது. ஆக இந்த செம்பருத்தி இலை தலைமுடி கருகருன்னு இருக்க உதவுது. அதே சமயம் முகத்துக்கும் சருமத்துக்கும் மென்மையாகவும் பொலிவாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க உதவுற ஒரு முக்கியமான ஒரு மூலிகைன்னு தான் சொல்லணும். நாட்டு முருங்கை இலையை தான் நாங்கள் இதுக்கு பயன்படுத்துகிறோம். முடி சேதம் அடையாமல் இருக்க பாதுகாப்பது இந்த முருங்கைக்கீரை தாங்க. முடி வளர்ச்சியை ஊக்குவிக்குது. அது மட்டும் இல்லை, முடியினுடைய வேர்களை பலப்படுத்துது. அப்புறம் முடி உதிர்வை கட்டுப்படுத்துகிறது. ஏன்னா முருங்கை இலையில வந்து விட்டமின்கள், தாதுக்கள், அப்புறம் அமினோ அமிலங்கள்லாம் நிறைஞ்சிருக்கிறதுனால இது ஒரு நல்ல ஒரு தலைமுடிக்கு ஒரு நல்ல ஆதாரமாக இருக்குது. முருங்கைக்கீரை முகத்தில் ஏற்படுகின்ற அந்த சுருக்கங்கள், அப்புறம் கரும்புள்ளிகள்லாம் போக்குது. சருமத்தை பளபளப்பாகவும் அதே சமயம் மிருதுவாகவும் முகத்தை வைக்கிறது ரொம்ப உதவியாக இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கொலாஜன் வந்து முருங்கை இலையில இருக்கிறதுனால சருமத்தை இறுக்கமாக வைக்க இது உதவுது. இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. அப்புறம் வந்து இந்த பாக்டீரியா எதிர்ப்பு பண்பு இருக்கிறதுனால அந்த பூஞ்சை இதெல்லாம் தோல் நோய் வரும், தலையிலும் சரி வராமல் இருக்க இது ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, antifungal பண்பு இருக்கிறதுனால பொடுகை நீக்கி உச்சந்தலையை மிகவும் ஆரோக்கியமாக வச்சுருக்க இந்த முருங்கைக்கீரை தான் முதன்மையான இடத்துல. சருமத்தில் வந்து இந்த முகப்பரு, அப்புறம் முகத்தில் வெடிப்புகள் இதெல்லாம் ஏற்படாமல் இருக்க முருங்கைக்கீரையை பயன்படுத்தினாவே போதும். கீரை anti ageing பண்புகள் சருமத்தை இளமையாக வச்சுக்க உதவுது. முருங்கைக்கீரையில் இருக்கிற ஆக்சிஜனேற்ற உள்ளடக்கம் ஃப்ரீ ரேடிக்கலை எதிர்த்து போராட செய்கிறது. இதனால தான் சருமத்தில் வயதான அறிகுறிகள்லாம் குறையுது. சருமத்தினுடைய நிறத்தை என்றைக்கும் பிரகாசமாக வச்சுருக்க இந்த முருங்கை மிகவும் உதவியாக. Eight three triple zero one five one eight ஃபைவ்க்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள்.
தரமான இலைகளை, மூலிகை இலைகளை பறித்து அதை சுத்தப்படுத்தி பதப்படுத்தி பவுடராக உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் இதை அரைக்க வேணாம், கஷ்டப்பட வேணாம், உங்கள் வேலையை நாங்கள் சுலபமாக்கிட்டோம். இது பொற்கொடி ஆர்கானிக் பிராண்ட் அப்படிங்கிற இதில் இந்த பொடி ரெடி ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்கள் வர இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.